கனிந்த வாழ்வு முதுமை இனிதாக. சென்னை தேசிய முதியோர் நல மருத்துவ மைய இணை பேராசிரியர் டாக்டர் கே உமா கல்யாணி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
முதியோர் மருத்துவர்கள் அப்படிங்கிறது இப்போ தான் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிரிவாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த முதியோர் மருத்துவர்கள்ங்கிறது குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் முதியோர்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது முதியோர் மருத்துவர்களே பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமையாது. அந்த மாதிரியான சமயத்தில் மற்ற மருத்துவர்கள் இந்த மாதிரி முதியோருக்கு மருத்துவம் பார்க்கும்போது எதிலெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணுங்க?
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதியவர்கள் மெயினாக ஸ்பெஷலிஸ்ட்டை தான் பார்க்குறாங்க. ஒரு கார்டியாலஜிஸ்ட்டு, நெஃப்ராலஜிஸ்ட்டு, நியூராலஜிஸ்ட்டு அவங்க தான் பார்க்குறாங்க. ஸோ மற்ற மருத்துவர்கள் நினைவு கொள்ள வேண்டியது என்னென்னா, நம்மள்கிட்ட புதுசாக ஒரு பிரச்சனைன்னு வராங்கன்னா முதல்ல இன்னொரு மருந்தோட பக்க விளைவுகளான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் புது மருந்து நம்ம வந்து எழுதணும். பக்க விளைவு இல்லைன்னு என்ஷூர் பண்ண பிறந்தான் புது மருந்து எழுதணும். இன்னொன்று வந்து இந்த ப்ரௌன் பேக் அப்ரோச். இப்போ சப்போஸ் வந்து ஒரு நியூராலஜிஸ்ட்டு போகிறாங்க, காலில் வந்து நரம்புனால வந்து வலியாக இருக்குது அப்படின்னு. பொதுவாக நியூராலஜிஸ்ட் அதுக்கு வந்து இந்த ப்ரீகாபாலின், காபா பென்டின் அது மாதிரி எழுதி கொடுப்பாங்க. இப்போ இந்த பேஷண்ட் ஆல்ரெடி வந்து ஒரு தூக்க மருந்து ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருந்தா, இவங்க இப்போ இதை கூட சேர்த்து சாப்பிடும்போது மயக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ அதனால பேஷண்ட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிறாங்களோ அதை கட்டாயமாக எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டுமே இல்லை எல்லா மருத்துவருமே முதியோரை ட்ரீட் பண்ணுற மருத்துவருமே பார்க்கணும். பேஷண்ட் யூஸ்வலாக அவங்களா ஃபோர்த் கம்மிங்காக இருக்க மாட்டாங்க, அவங்களா சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன நினச்சிப்பாங்க, இந்த வியாதிக்கு இந்த டாக்டர், அந்த வியாதிக்கு அந்த டாக்டர் அப்படின்னு நினச்சிப்பாங்க. நம்ம தான் இல்லை இல்லை எல்லாமே மருந்தும் உங்கள் உடம்புல தான் போய் அது விளைவுகளை ஏற்படுத்துது, அதனால எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்னு நம்ம தான் வந்து சொல்லணும். இன்னொன்று வந்து ஏஜ் ஆக ஆக நினைவு திறன் கம்மியாகுது. அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு மருந்தை சொல்லி கொடுக்குறப்போ திருப்பி திருப்பி அதை சொல்லி கொடுக்கணும். வேலை வந்து எப்படி சாப்பிடணும், என்ன டோசேஜ், இந்த மருந்துனால உள்ள பக்கம் எப்போ வந்தால் அது நிறுத்தணும், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விசிட்லையுமே அதை வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக ப்ரிஸ்கிரிப்ஷனை வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக வச்சுக்கணும். இப்போ ஒரு டயபட்டாலஜிஸ்ட் வந்து ஒரு சக்கரை வியாதி ஸ்பெஷலிஸ்ட்டை போகிறாங்க. சக்கரை வியாதி ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஒரு நாலு விதமான ட்ரக், ஒரு ட்ரக்கை காலையில் மத்தியானம் சாப்பிடுங்க, ஒரு ட்ரக்கை காலையில் நைட்டு சாப்பிடுங்க, இன்னொரு ட்ரக்கை நாலு வேளை சாப்பிடுங்க, இப்படிலாம் கொடுத்தா முதியவர்களால் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ கூடிய வரைக்கும் என்ன பண்ணணும்னா அந்த ஒன்ஸ் டெய்லி டோசிங்னு சொல்லுவோம், ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்ற மாதிரி ட்ரக்ஸாக மாற்றணும். இன்னொன்று வந்து காம்பினேஷன் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டு மூணு ட்ரக்ஸ் கம்பைன் பண்ணி கொடுத்தா அது ஒரு ட்ரக்காக இருக்கும், இந்த மூணு மருந்து கலந்துருக்கும், ஆனால் அது வந்து ஒரு மாத்திரையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தா சிம்பிளாக இருக்கும், ப்ரிஸ்கிரிப்ஷன் சிம்பிளாக இருக்கும், அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதும் ஈஸி. இதை முதியவர்கள் வந்து ட்ரீட் பண்ணுற எல்லா டாக்டர்ஸுமே இதை வந்து கொஞ்சம் நினைவில் வச்சுக்கணும்.
முதியவர்கள் மருந்துகள் எடுத்துக்கும் போது அவங்க என்னென்னலாம் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
முக்கியம் வந்து அவங்க தான், அவனா அவங்க தான் மருந்தை கன்சியூம் பண்ணுற மெயின் இது. இவங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, சுய மருத்துவம் பார்த்துக்கிறத நிறுத்தணும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி உங்களுக்கு முன்னால் ஒரு பிரச்சனைக்காக ஒரு மருந்து கொடுத்துருப்பாங்க, அதையே சும்மா வந்து இதில் காமிச்சு இந்த மருந்தை கொடுங்க கொடுங்க. இன்றைக்கி உங்களுக்கு அன்றைக்கி நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, இன்றைக்கி வேறு ஏதாவது ரீனல் ஃபெயிலியர் ஏதாவது டெவலப் ஆயிருந்திருக்கலாம். ஸோ எப்போவுமே டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணாமல் எப்போவுமே சுய மருத்துவம் பார்த்துக்க கூடாது. நீங்களே வந்து எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷனையும் எடுத்துகிட்டு போகணும் டாக்டர்ஸ்ட்டை. நம்ம வந்து அவங்க சொல்லாமல் கூட இந்த இந்த மருந்துகள்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறத வந்து இவங்க கட்டாயமாக அதை வந்து ஒரு ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கணும் முதியவர்கள். இன்னொன்று வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு மாத்திரைன்னு கேட்காதீங்க. Stop asking a pill for every ill அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு இல்லுக்கும் ஒரு பில்லு, அந்த ப்ராக்டிஸை வந்து கைவிடணும். நம்மள ஒரு முட்டி வலின்னு போகிறோம், சப்போஸ் அந்த டாக்டர் வந்து இந்த முட்டி வலிக்கு இப்படி ட்ரை பண்ணலாம், இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, இல்லாட்டா இந்த மாதிரி வந்து ஃபிசியோதெரப்பி பண்ணுங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை டாக்டர் என்னால் அதெல்லாம் முடியாது, எனக்கு மாத்திரையை கொடுங்க அப்படின்னு இது பண்ணக்கூடாது. அதே மாதிரி மலச்சிக்கல்னு போகிறீங்க, முதல்ல டாக்டர் சொல்கிறாரு நீங்கள் மாத்திரை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம வந்து நீங்கள் தண்ணி நிறைய குடிங்க, நார்ச்சத்து உள்ளதை நிறைய சாப்பிடுங்க, இது மாதிரி ஒரு மாதம் ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம மாத்திரைகள் மருந்துகள் போவான்னு சொன்னால் அதை வந்து முதியவர்கள் ஏற்றுக்கணும். ஏன்னா எங்கள் டாக்டர்ஸான எங்களுக்கு தெரியும், நிச்சயமாக ரொம்ப இம்மீடியட்டாக ட்ரீட் பண்ணணும்னா நாங்களும் அதை மருந்து கொடுத்து ட்ரீட் பண்ணுவோம். சிலது வந்து மருந்துகள் இல்லாமல் ட்ரீட் பண்ணணும்னு நினச்சா நாம் சொல்லும்போது அதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை முதல்ல அவங்க அதை கடைப்பிடிக்க தயாராக இருக்கணும். அண்ட் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ப்ராக்டிஸில் பார்க்குறது என்னென்னா உடனே உடனே வந்து எங்களுக்கு மருந்துகளை கொடுங்க மருந்துகளை கொடுங்கன்னு ரொம்ப வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இது பண்ண. அதே மாதிரி மெயினாக தூக்க மாத்திரைகள் முதியவர்கள் ரொம்ப கேட்டு வாங்குறாங்க. இப்போ எங்கள் ஓபிலே பார்த்தீங்கன்னா அது நம்ம கொடுக்காட்டா அவங்க வந்து போக மாட்டாங்க, இல்லை டாக்டர் கொடுங்க கொடுங்க அப்படின்னு. நம்ம வந்து தூக்கத்துக்கு வந்து நான் ஃபார்மகாலஜிக்கல் மெஷர் எல்லாம் இது இல்லாமல் ஒரு ட்ரை பண்ண சொல்கிறோன்னா முதல்ல அதை ட்ரை பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக டாக்டர்ஸ் நாங்கள் எழுதி கொடுக்க தான் போகிறோம். ஏன்னா யாருக்குமே தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வலியோடு இருக்கிறது கஷ்டம் தான், அது புரியும் எங்களுக்கும். அதனால் முதல்ல நம்ம அந்த மாதிரி விதைகள் சொன்னால் அதை முதல்ல ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மருந்து கேட்டு மருந்து. இன்னொன்று நம்ம ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரிலாம் ஏதாவது சொன்னால் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபிசியோதெரப்பிலாம் வந்து சஸ்டெயின்டு பெனிஃபிட் இருக்கும், ஆனால் உடனே இம்மீடியட் ரிலீஃப் இருக்காது. அது கொஞ்ச நாள் பண்ண பண்ண தான் அதோட பலன் தெரியும். ஸோ அந்த மாதிரி இது வந்து நம்ம சொன்னோன்னா அவங்க கேட்டு அதை மெட்டிகுலஸாக அதை இதுவாக ஃபாலோ பண்ணால் அதுக்கு நிச்சயம் பலன் இருக்கும். மருந்து மாத்திரைகளோட இதை வந்து நம்ம குறைக்கலாம்.
உணவே மருந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த உணவின் மூலமாகவும் உடற்பயிற்சி மூலமாகவும் எப்படி எப்படி அவங்க தங்களுக்கு வந்து நோய்கள் வராமல் பார்த்துக்கலாம், நோய்கள் வந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை எப்படி அதை சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
பொதுவாக நாங்கள் என்ன சொல்வோம், நார்ச்சத்து உள்ள உணர்வுகளை நிறைய சாப்பிடணும் அவங்க. இன்னொன்று வந்து வேலை தவறாமல் உள்ள உணவுகள் சாப்பிடணும். இன்னொன்று நம்ம வந்து யங் ஏஜ் மாதிரி ஓல்ட் ஏஜில் வந்து செரிமான சக்தியெல்லாம் கம்மியாயிருது. அப்போ வந்து நீங்கள் என்ன சின்ன வயசு மாதிரி மூணு வேளை ஹெவி ஃபுட்டு அந்த மாதிரி சாப்பிட முடியாது. உணவு வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செரிமான சக்தியும் நல்லா இருக்கும். அது மாதிரி நைட்டு படுக்க போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாலுமே லைட்டாக சாப்பிட்டுட்டு படுத்துக்கணும். இன்னொன்று தூக்கம் வராததுக்கு முக்கியமான பிரச்சனை ரொம்ப டிவி பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, அந்த மாதிரி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் ரொம்ப மனதை வந்து தூண்டுற மாதிரி விஷயங்களை பார்க்காம ரொம்ப காமாக இல்லை நல்லா புக்ஸு படிச்சுட்டு அந்த மாதிரி தூங்குற மாதிரி வச்சுக்கணும். நிறைய நடைப்பழக்கம், நடை வந்து ரொம்ப முக்கியம் முதியவர்கள். ஏன்னா மொபிலிட்டி அது போச்சுன்னா எல்லாமே போச்சு. அதனால நடை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நடக்கணும் எல்லாருமே. இதுதான் நாங்கள் பொதுவாக ஒரு எல்லாருக்குமே வந்து பொதுவாக அட்வைஸ் பண்ணுற விஷயங்கள்.
உணவு முறைகள்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் டாக்டர்? எந்த சமயத்தில் அவங்க உணவு எடுத்துக்கணும்? என்ன மாதிரியான உணவுகள் முதியோர் எடுத்துக்கணும்?
புரதச்சத்து, நார்ச்சத்து, மாவுச்சத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த மாதிரி உணவுகளை நிறைய எடுக்கணும். பொதுவாக ஃப்ரைடு ஃபுட், ஆயிலில் வறுத்தது, இந்த மாதிரி ஃபுட்டை வந்து கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாக செரிமானம் நல்லா ஈஸியாக ஆகிற மாதிரி உணவு எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து ஒரு ஏஜுக்கு மேலே ரொம்ப செரிமானம் ஆகாது. ஸோ அதனால ஒரு ஏஜுக்கு மேலே ரொம்ப செரிமானம் ஈஸியாக ஆகிற ஃபுட்டாக வந்து உணவாக வந்து நம்ம எடுத்துக்க சொல்லுவோம்.
ஆன்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க டாக்டர். மருந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த மருந்தினுடைய விளைவுகள் அவ்வளோவா இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முதியோர் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன மாதிரி இந்த ஃபேக்டர் இருக்குங்க?
இது வந்து நம்ம ஆன்டிபயாட்டிக்ஸ்க்கு ரொம்ப சொல்லுவோம். அதாவது நம்ம அந்த கிருமிகள் கொடுக்குற மருந்து வந்து ஆன்டிபயாட்டிக் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப சொல்லுவோம். இது இப்போ முதியவர்களுக்குன்னு இல்லை, இளைஞர்களுக்கும் நிறைய வருது. இப்போ இது உலகெங்கிலுமே இது ரொம்ப ஒரு இதுவாக பேசப்படுற விஷயம். இதுக்கு மெயின் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா செல்ஃப் மெடிக்கேஷன். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே ஃபார்மசியில் போய் எதையாவது ஆன்டிபயாட்டிக்கை வாங்கி சாப்பிட்றது. அதனால இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, டாக்டர்ஸும் சரி முதியவர்களும் சரி எல்லாத்துக்கும் ஒரு ஆன்டிபயாட்டிக் போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஆன்டிபயாட்டிக் போட போட ரெசிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாகி நாளைக்கு உண்மையாகவே ஒரு ஆன்டிபயாட்டிக் தேவை, உங்களுக்கு ஒரு சீரியஸ் இல்னஸ் வருது, காலில் வந்து ஒரு அழுகி போகிற மாதிரி இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அப்போ எந்த ஆன்டிபயாட்டிக்குமே உங்களுக்கு வேலை பண்ணாது. அதனால் இந்த over the counter drugs, over the கவுண்டராக மெயினாக ஆன்டிபயாட்டிக்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சில ஸ்டேட்டில் அதெல்லாம் பேன் பண்ணியிருக்காங்க. கேரளா மாதிரி ஸ்டேட்லலாம் over the counter antibiotic doctor prescription இல்லாமல் கொடுக்கக்கூடாதுன்றது அந்த மாதிரி மேபி பாலிசி லெவல்லையும் அந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு.
இப்போ முதியோர்கள் பெரும்பாலும் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா? தொற்றாத நோய்கள், பிபி, நீரிழிவு நோய், இந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு அந்த தொற்றக்கூடிய நோய்கள் திடீர்னு இது வந்து சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது, அந்த மாதிரிலாம் வரும்போது அந்த மருந்தையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இதுக்கும் மருந்து எடுத்துக்கலாமா? அப்போது என்ன மாதிரிலாம் அவங்க கையாளணும்?
இது இவங்க வந்து மற்ற ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிக்கணும். அப்போ காமிக்கிறோம். பொதுவாக டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் ட்ரக்குக்கும் இதுக்கும் பெரிய எஃபெக்ட் வராது. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த நியூராலஜி மாத்திரை, ஃபிட்ஸுக்கு போடுற மாத்திரை போடும்போது சம்டைம்ஸ் காஃப் கோல்டுக்கு போடுற மாத்திரைகள் வந்து பக்க விளைவு வந்து மயக்கம் வரலாம். அதனால இது எப்படி அவாய்டு பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து வெறும் ரெண்டு நாள் காஃப் கோல்டுக்கோ ரெண்டு நாள் டயரியாக்கோ நாங்கள் மருந்து மாத்திரைகள் கொடுக்க மாட்டோம். அந்த நீர்ச்சத்தை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு ஃப்ளூயிட்ஸ் நிறைய தண்ணி குடிக்க சொல்லி அந்த மாதிரி தான் நாங்கள் இது பண்ணுவோம். சப்போஸ் அதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கணுன்னாலும் மற்ற மருந்துகளை எல்லா டாக்டர்கிட்டையும் யார்கிட்ட போறீங்களோ ப்ரிஸ்கிரிப்ஷனை காமிக்கணும். இது இதெல்லாம் நான் சாப்பிட்றேன்னு சொல்லி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்குறப்போ வாங்கி சாப்பிட்ணும். ஸோ இது எப்போ என்னென்னா செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணக்கூடாது. எதுக்குமே வந்து கடையில் போய் தானாக மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்.
சென்னை கிண்டியில் முதியோர்களுக்கான சிறப்பு மருத்துவ மையம் இருக்குங்க. அதன் மூலமாக என்னென்ன சேவைகள்லாம் வழங்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இந்தியாவிலே முதன் முதலாக இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப பெருமை. எங்களோட ஒரே இது என்னன்னா, இந்த ஒரு குடையின் கீழ் ஒரு முதியவர்களுக்கு எல்லா இதுவும் கிடைக்கணும் அப்படின்னு. நம்ம என்ன அவாய்ட் பண்ண நினைக்கிறோம்னா, இப்போ ஒரு கார்டியாலஜிஸ்ட், நெஃப்ராலஜிஸ்ட், நியூராலஜிஸ்ட் எல்லாம் பார்க்குறாங்க. இவங்க ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒழுங்குபடுத்தி தர்றதுக்கு ஒரு முதியவர் இருக்கணும். ஸோ அந்த ஒரு ஐடியாவில் ஆரம்பிக்கப்பட்டது தான் எங்களோட இது. நாங்கள் எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டுமே இருக்காங்க எங்கள்கிட்ட. கார்டியாலஜிஸ்ட், நெஃப்ராலஜிஸ்ட்டு, நியூராலஜிஸ்ட்டு, டென்டிஸ்ட்டு எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் பார்த்து தான் அவங்களுக்கு வந்து இந்த அனுப்புவோம். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு செஸ்ட் பெயின்னா நேராக கார்டியாலஜிஸ்ட்டை போவாங்க, ஒரு வேற என்ன நேராக அவங்கள்ட்ட போவாங்க, நெஃப்ராலஜிஸ்ட்டை போவாங்க. ஸோ நாங்கள் வந்து முதல்ல ஒரு முதியவரை பார்த்துட்டு அவங்கள அனுப்புவோம். அவங்கள்ட்ட போயிட்டு திருப்பி எங்கள்கிட்ட வருவாங்க. நாங்கள் தான் அதை வந்து முழுக்க அந்த பேஷண்ட்டோட அந்த காம்ப்ரிஹென்சிவ் ஜீரியாட்ரிக் அசஸ்மெண்ட் அதை பண்ணிட்டு இவங்களுக்கு இந்த மருந்து போடலாம், இது இது பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணுவோம். இது தவிர எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி கிளினிக் நடத்துகிறோம். அதாவது டிமென்ஷியா கிளினிக்கு நடத்துகிறோம், ஃபால் கிளினிக்கு. முதியவர்களை மெயின் பிரச்சனை வந்து அடிக்கடி விழருது. ஸோ இந்த விழறதுக்கான காரணம் என்னன்னு சில டெஸ்டெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி இவங்களுக்கு வந்து அதை வந்து எப்படி அதை குறைக்கலான்னு பார்க்குறோம். முதியவருக்குன்னு ஆப்ரேஷன் தியேட்டர், ஆப்ரேஷன் டாக்டர்ஸ் தனியாக இருக்காங்க. ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து முதியவர்களுக்குனே தனியாக பார்க்கறனால முதியவர்களுக்கு ஏதாவது ஒரு சர்ஜிக்கல் இதுன்னா முதல்ல அவங்கள வந்து கவனிப்பாங்க. அண்ட் அவங்கள வந்து ஒரு பார்க்கறதுக்குன்னு முதியோர் மருத்துவத்துறையும் சேர்ந்து இருக்கிறனால இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேர் கிடைக்கும். அண்ட் எங்களுக்கு வந்து தனியாக ஃபிசியோதெரப்பி யூனிட் இருக்குது. ஃபிசியோதெரப்பி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இயன்முறை சிகிச்சை வந்து முதியவர்களில் ரொம்ப, ஏன்னா பலவிதமான வலிகளுக்கும் ஃபிசியோதெரப்பி தான் ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் முதியவர்கள். ஸோ எங்களுக்கு அதுக்கு ஒரு தனி யூனிட்டு, அதுக்குன்னு தனியாகவே எல்லாம் பயிற்சி பெற்ற ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்கிறதுனால அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
முதியோர்கள் மருந்து எடுத்துக்கிறதுலையாகட்டும், தங்களை கவனிச்சுக்கிறதுலையும் அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாக கேர் எடுத்து செஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாது. அதனால் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ மற்றவங்க கேர்டேக்கர் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து இந்த மருந்து கொடுக்கறதாகட்டும், முதியோர்களை பராமரிக்கிறதாகட்டும், அவங்கள எப்படி கையாளணும், அவங்களுக்கு என்ன அறிவுரைகள் சொல்கிறீங்க டாக்டர்?
கேர்கிவரையும் நாங்கள் வந்து எஜுகேட் பண்ணணும். அது வந்து முதியோர் மருத்துவரில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட். இது இது எஸ்பெஷலி வந்து ஒரு டிமென்ஷியா மறதி நோய் இருக்கிற பேஷண்ட்டை பார்த்துக்கிற இவங்க, பெட் பவுண்டாக இருக்கிற பார்த்துக்கிறவங்க, இவங்களுக்குலாம் நம்ம கேர்கிவருக்கும் முதல்ல அந்தந்த மருந்துகளோட இம்பார்ட்டன்ஸு, அந்த மருந்துகளோட பக்க விளைவுகள், என்ன பக்க விளைவுகள் இருந்தால் கட்டாயமாக அதை சொல்லணும் டாக்டர்ஸ்ட்டை, என்ன பக்க விளைவுகள் இருந்தால் உடனே அந்த மருந்தை நிறுத்தணும், எப்படி அது மானிட்டர் பண்ணணும், இதெல்லாம் முதல்ல கேர்கிவர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எஸ்பெஷலி சர்க்கரை வியாதி, இது வந்து முதியவர் வந்து டிமென்ஷியா பேஷண்ட் இல்லாட்டா கூடவுமே கேர்கிவருக்கு வந்து நம்ம அந்த சர்க்கரை குறையறதுக்கான ஒரு அறிகுறிகள்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு உடனே வந்து சர்க்கரை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து கேர்கிவர்ஸ்க்கும் நம்ம ட்ரெயின் பண்ணணும். ஸோ கேர்கிவர் எஜுகேஷன் அப்படிங்கிறத வந்து முதியோர் மருத்துவர் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
உடல் அளவிலையும் மனதளவிலையும் அவர்களுடைய முதுமை காலம் இனிதாக இருப்பதற்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க?
பொதுவாக உங்களுக்கு தெரியும், முதுமை அப்படின்னா ஸ்டார்ட்ஸ் ஏர்லி. எப்போவுமே வந்து நம்ம இளமையிலேருந்தே நல்ல வாழ்க்கை முறை, நல்ல சிந்தனைகள், நல்ல இது பண்ணாதான் வயசானப்புறம் நல்லா முடியும். திடீர்னு ஒரு அறுபது வயசுக்கு மேலே நம்ம திடீர்னு இது பண்ணால் பலன் கொடுக்காது. அதனால என்னென்னா ஒரு நாற்பது வயசுலேருந்தே ஒரு வருஷா வருஷம் உங்கள் ஹெல்த்தை செக் பண்ணிக்கிறது, உங்களுக்கு சர்க்கரை, ரத்த கொதிப்பு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்குள்ள மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிட்றது, உடற்பயிற்சி கூடிய மட்டும் நல்ல உடற்பயிற்சி நம்மளை ஃபிட்டாக வச்சுக்கிறது, உணவு இதில் வந்து ரொம்ப கட்டுப்பாடாக என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு இதுவாக இருக்கிறது, மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறது, நிறைய பேர்கிட்ட வந்து கூடி பேசுகிறது, ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டை வந்து பழகி பேசுறது, அந்த மாதிரி மனசு சந்தோஷமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏர்லி டேஸ்லேருந்தே நாற்பது வயசுலேருந்தே ஆரம்பித்தா முதுமை காலம் வரும்போது பலன் கொடுத்து ஹெல்த்தியாக இருக்கலாம்.
இதுவரை சென்னை தேசிய முதியோர் நல மருத்துவ மைய இணை பேராசிரியர் டாக்டர் கே உமா கல்யாணி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
முதுமைங்கிறது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. அது வந்து நம்ம மகிழ்ச்சியான ஒரு வரமா தான் அதை நம்ம எதிர்கொள்ளணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த முதுமைங்கிற அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு கடவுள் வந்து வரம் கொடுக்கறது இல்ல. அப்படி இருக்கும்போது முதுமைங்கிறது ஒரு மகிழ்ச்சி தானே. அப்ப நம்ம அதை வரமா தானே பார்க்கணும். இப்போ உங்களில் சில பேர் வந்து என்னது இது, காலையில ஏஞ்சா ஒரே முட்டி வலிக்குது, உடம்புல நிறைய பாகங்கள்ல வந்து வலி இருக்கு, ஒரு ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட நாங்கள் அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும்போது எப்படி வந்து முதுமையை வந்து ஒரு மகிழ்ச்சி ஒரு வரம்னு எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இது. முதுமை பருவத்துல வந்து எப்படி நம்ம மகிழ்ச்சியா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன சின்ன டிப்ஸை பத்தியும், பிசியோதெரப்பி பயிற்சிகளை எளிமையா வீட்டில் இருந்தபடியே செய்து நம்மளுடைய மூட்டுகள், எலும்புகள், தசைகளை வந்து எப்படி வந்து வலுவா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பாக்குறது பதிவு தான் இது. முதல்ல பாத்தீங்கன்னா முதுமைங்கிறது வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களை தான் வந்து முதியவர்கள் நம்ம நாட்டுல சொல்றாங்க. ஆனா ஒரு சில மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து வயதுக்கு மேல போனாதான் முதியவர்கள்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆர்பிட்ரி ஏஜ் தான். சில பாலிசிஸ், பென்ஷன் அதுக்காக வந்து அறுபதுன்னு வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா குரோனலாஜிக்கல் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு, பிசியலாஜிக்கல் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த குரோனலாஜிக்கல் ஏஜுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கால வரிசை வயது. அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து கணக்கு போட்டு ஒரு வயசு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு குரோனலாஜிக்கல் ஏஜ். இப்போ பிசியலாஜிக்கல் ஏஜ்ன்னு பாத்தீங்கன்னா உடல் இயல் வயது. இப்போ வந்து ஒரு அறுபது வயசு இருக்கிறவர் வந்து நாற்பது வயசு இருக்கிறவரோட துடிப்போட இளமையாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்காரு அப்படின்னா அவருடைய பிசியலாஜிக்கல் ஏஜ் வந்துட்டு நாற்பதுன்னு தான் சொல்றோம். ஆனா இதே அறுபது வயசு இருக்கிற ஒருத்தருடைய மூவ்மெண்ட் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாகி அவர் வந்து ஒரு வீல் சேர்ல ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை வந்து நம்ம எண்பது வயதுக்குரியவரா இருக்கிற மாதிரி தான் அவருடைய உடல், அவருடைய மூவ்மெண்ட் அதெல்லாமே இருக்கும். அப்போ வந்து அவருடைய பிசியலாஜிக்கல் ஏஜ் வந்து எண்பது வயதா நம்ம நினைக்கிறோம். அதனால நமக்கு குரோனலாஜிக் ஏஜ் என்னவா இருந்தாலும் நம்ம பிசியலாஜிக்கல் ஏஜ் படி நம்ம ரொம்ப ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் நம்மளுடைய தசைகளை வலுவா வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பவும் இளமையா இருக்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம பெரும் பங்கா இருக்குது முதியோர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி தான். இப்போ மூட்டு வலி வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கிட்டையும் பொதுவாக இருந்தால் கூட ரொம்ப பொதுவாக காணப்படுறது வந்து பெண்கள் கிட்ட தான். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து மாதவிடாய்னால மெனோபாஸ்னால வந்து ஈஸ்ட்ரஜன் அளவு கம்மியாகும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது வயதுகளில் அவங்க மெனோபாஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து சில சில மாறுதல்கள் எல்லாம் எலும்புகளில் ஏற்படுது. இதனால எலும்பு தேய்மானம் ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து நடக்கிறதுனால அவங்களுக்கு முட்டி வலி ஏற்படுது.
இதை வந்து எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன பயிற்சிகள் செய்து எப்படி வந்து நம்ம நம்மளுடைய எலும்புகளையும் மூட்டுகளையும் நம்ம வலுவாக வச்சுக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கட்டில் நம்ம காலை நீட்டி நல்லா படுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு துண்டை ஒன்று சுருட்டி முட்டிக்கு அடியில் வச்சு முட்டியை வந்து நல்லா அழுத்தணும். அப்படி நீங்கள் முட்டியை அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரல்கள், பாதம் எல்லாம் உங்களை பார்த்து இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு பத்து என்ற வரைக்கும் அழுத்தி வச்சுட்டு அப்புறம் லூஸாக விடலாம். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே படுத்துக்கிட்டு முட்டியை நல்லா அழுத்திட்டு காலை கொஞ்சமாக மேலே தூக்கி பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். அடுத்தது வந்து ஒரு உயரமான ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு நல்லா தொட வரைக்கும் சப்போர்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டு காலை நீட்டி பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு மடிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நம்ம குவாட்ரிசெப்ஸ் அப்படிங்கிற ஒரு சதை, நம்மளுடைய தொடையில முன்பக்கமாக இருக்கிற ஒரு சதையை வந்து எப்படி வந்து வலுப்படுத்துறது அப்படின்றதுக்கான பயிற்சி தான் இது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டி கிராவிட்டி மசில். அப்படின்னா என்னன்னா, நம்ம எழுந்து நிற்கும் போது இந்த புவியீர்ப்பு சக்தியினால் நம்ம கொலாப்ஸ் ஆகி கீழே விழாம நம்மளுடைய தசைகள் வந்து வலுவாக இருந்தால் தான் நம்மளால நடக்க முடியும். ஸோ முதியவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான பயிற்சிகள் கொடுக்கும்போது அவங்களுக்கு கீழே விழுறது, அவங்களுடைய தசைகளெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்களால வலி இல்லாமல் இருக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில சில பயிற்சிகள் காலையே ஃபுல்லாகவே வந்து வலுப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதில் ஒன்று, நீங்கள் நல்லா படுத்துக்கிட்டு, அதாவது பக்கவாட்டில் படுத்துக்கணும். ஒரு சைடில் இப்போ நீங்கள் இடது பக்கம் படுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வலது கால் மேலே இருக்கும். மேலே இருக்க காலை நேராக வச்சு மேலே தூக்கி ஒரு ஒரு இன்ச் மேலே தூக்கிட்டு பத்து எண்ட வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். இந்த மாதிரி பத்து வாட்டி பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு பக்கம் திரும்பி படுக்கும்போது இன்னொரு காலை மேலே தூக்கிட்டு பத்து எண்ட வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு இடுப்பை மேலே தூக்கி, அது பெல்விக் பிரிட்ஜிங்னு சொல்கிறோம், இடுப்பை மேலே தூக்கி வச்சுட்டு பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு கீழே வைக்கலாம். இந்த பயிற்சிகள் எல்லாத்தையுமே பத்து பத்து வாட்டி நம்ம பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. காலையில் எல்லா பயிற்சிகளையும் ஒரு பத்து வாட்டி, சாயங்காலம் எல்லா பயிற்சிகளையும் ஒரு பத்து வாட்டி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதையும் தவிர்த்து இப்போ நீங்கள் சேர்ல உட்காந்துக்கிட்டு காலில் வந்து தாளம் போடுற மாதிரி, காலால் வந்து டக்கு டக்குன்னு தட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி தாளம் போடுற மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம். கால் விரல்களை வந்து நல்லா மடக்கி, அதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு துண்டு ஒன்று விரித்து போட்டு அந்த துண்டால் வந்து கால் விரல்களை, துண்டை வந்து கால் விரல்களால் இழுத்து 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 பண்ணிங்கன்னா பாதத்தோட அடியில் வந்து சின்ன சின்ன சதைகள் எல்லாம் இருக்குது, அந்த தசைகள் எல்லாம் நல்லா வலுப்படும். இன்னும் சில பேருக்கு வந்து குதிகால் வலி, பாதம் வலி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு சப்போர்ட்டோட, இப்போ நார்மலாக நம்ம வந்து ஒரு சேரை பிடிச்சிக்கிட்டு எல்லா எக்ஸசைஸும் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இதே சேரில் யாரும் உட்காந்துலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாஞ்சு விழும்போது சேரும் நம்மளோட சேர்ந்து விழுந்துடும். அதனால சேரில் வந்து பிடிச்சி பண்ணும்போது யாராவது ஒருத்தவங்க சேரில் உட்காந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜன்னல் கம்பியோ இல்லாட்டி ஒரு டேபிளோட முனையிலையோ பிடிச்சிட்டு நீங்கள் பயிற்சிகளெல்லாம் பண்ணலாம். விரல் நுனியோட நின்று கா ரெண்டு கால் விரலும் நுனி மட்டும் தரையில் படுற மாதிரி உங்களுடைய பின்னங்காலை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். அப்புறம் குதிகாலை வச்சு அழுத்திட்டு முன்னங்காலை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். காலுடைய அவுட்டர் பார்டர் வெளிப்பக்கம் வந்து தரையில் படுற மாதிரி வச்சு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். அதே மாதிரி உள்பக்கம் பார்டர் தரையில் படுற மாதிரி வச்சு வெளிப்பக்கத்தை தூக்கிக்கிட்டு பத்து எண்ற வரைக்கும் நிற்கலாம். நார்மலாக இது சின்னவங்களாக இருந்தாங்கன்னா நாங்கள் இதே மாதிரியே நான் பத்து ஸ்டெப்பு நடங்கன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பயிற்சிகள்லாம் முதியவர்கள் பண்ணுறதுனால நீங்கள் நடக்க வேண்டாம், ஒரே இடத்துல நின்று இந்த பயிற்சிகளெல்லாம் செஞ்சால் மட்டும் போதும். இது வந்து சில பேர்லாம் எங்கிட்ட கேட்பாங்க, எத்தனை வாட்டி வந்து நாங்கள் இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ணணும் அப்படி, எவ்வளோ நாளைக்கு நாங்கள் பண்ணணும் அப்படின்னு. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கண்டிப்பாக பண்ணணும். எவ்வளோ நீங்கள் வந்து காலத்துக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நான் உடனே கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு பல்லு விளக்குவீங்க, எவ்வளோ நாளைக்கு குளிப்பீங்க? நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தினமும் பல்லு விளக்க போகிறோம், தினமும் குளிக்க போகிறோம். அந்த மாதிரி இந்த பயிற்சிகளையும் நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம தினமும் இந்த பயிற்சிகளெல்லாம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதையும் தவிர்த்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்ன்னு சிலது சொல்லித்தரோம். என்ன அப்படின்னா, இப்போது முட்டு வலி வந்துருச்சு, இப்போ இந்த முட்டி வலிலாம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுகள்லேயே இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அறுபதுகளில் உங்களை முட்டி வந்து நல்லா வலுவாக இருக்கும். இல்லை முட்டி வலி வந்துருச்சு அப்படின்னா தரையில் வந்து சப்பளங்கால் போட்டு உட்கார்றது, இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது, அது எல்லாத்தையும் நீங்கள் முழுமையாக தவிர்த்துடணும். அடுத்தது வந்து மாடிப்படி ஏறி இறங்குறத ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஏறலாம், நிறைய வாட்டி ஏறி ஏறி இறங்குறத பண்ணக்கூடாது. மாடிப்படி ஏறும்போது உங்களோட நல்ல கால், வலி இல்லாத காலை வச்சு வச்சு ஏறணும். இறங்கும்போது உங்களோட வலி இருக்கிற காலை வச்சு வச்சு நீங்கள் இறங்கலாம். ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா யூஷியோ முயிரா அப்படின்ற ஒருத்தர் வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை மூணு வாட்டி ஏறி இருக்காரு. அவர் முதல் வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எழுபது, ரெண்டாவது வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எழுபத்தைந்து, மூணாவது வாட்டி ஏறும்போது அவரோட வயது வந்து எண்பது. இப்படி வந்து அவரால் மூணு வாட்டி ஏற முடியும் அப்படின்னா ஏன் நம்மளாலையும் பயிற்சிகள் செஞ்சு நம்மளுடைய கால்களை வந்து வலுவோடு வச்சிருக்க முடியாது? அதனால உடற்பயிற்சிகளை நம்ம தினந்தோறும் பண்றதுனால நமக்கு நிறைய வலு கிடைக்கும், வலி இல்லாமலும் நம்மளால வாழ முடியும்.
இதுவரை இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.